வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ மகா பெரியவா பற்றிய பதிவை தான் நாம் பார்க்க போகின்றோம். இன்றைய பதிவில் செயலாற்றும் திறமை. நுங்கம்பாக்கத்தில் வரும்போதெல்லாம் பூஜைக்குன்னு பூஜைக்குன்னு ஒதுக்கிய இடம் வந்து தத்தாஜி மாமா வீடு தான். பெரிய வீடு, பக்கத்தில் கடைகள் வசதி வேற. அது மட்டும் இல்லை, யானை குதிரை தங்க வசதியாக கார்ப்பரேஷன் மைதானம் வேற அருகிலே இருக்குது. அப்படி ஒரு அமைப்பு. அங்கே தான் எப்பவுமே பூஜையெல்லாம் நடக்கும். அந்த வருடத்தில் சந்திர கிரகணம் ஒன்று வந்தது. பூரண சூடாமணி கிரகணம் இரவு ஒன்று பதினஞ்சுக்கு பிடித்து காலை நான்கு பதினஞ்சுக்கு விடும்னு போட்டிருந்தது. ஒரு நாலஞ்சு தினம் இருக்கும். அதுக்கு முன்பாக பெரியவா இந்த கிரகணத்தை பற்றி பேச ஆரம்பித்தார். குளிப்பதற்கு வசதியாக ஒரு குளம் இருந்தால் நல்லா இருக்கும், இப்படி ஒரு அபிப்பிராயத்தை தெரிவித்தார். உடனே ஒருவர், இங்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அருகே அகதீஸ்வரர் கோவில் இருக்கு, அதற்கு எதிரே பெரிய குளம் ஒன்று இருக்குன்னு இழுத்தார். ஆனால் என்ன பெரியவா விசாரித்தார். அது அதற்கு அந்த நம் நபர் சொல்கிறாரு, அங்கே தண்ணி இருக்கு, ஆனால் தண்ணி குறைவாக இருக்கும், ஆனால் தண்ணி சுத்தமாக இல்லைன்னு சொன்னார். அதனால் என்ன, குளத்து தண்ணீருக்கு தோஷம் இல்லை. கிணத்திலே குளத்திலே சமுத்திரத்திலே ஸ்நானம் செய்வது ஸ்லாக்கியம்னு சொல்லு, அங்கேயே கிரகண ஸ்நானம் வைத்து கொள்வோம்னு சொல்லிட்டார் பெரியவா. உள் மனசுல என்ன எண்ணினார்னு தெரியாது. ஆனால் அனைவரும் கிரகண ஸ்நானம் பெரியவா அகஸ்தீவர் கோவில் குளத்திலேயே சொல்லிட்டார்னு ஒவ்வொரு கோ ஒவ்வொருவருக்கொருவர் இங்கும் அங்கும் அலைந்து அந்த கோவில் குளம் இரண்டையுமே ரொம்ப கிளீனாக சுத்தப்படுத்தி அனைவரும் குளிக்க ஏற்பாடு செய்து கீத்து கொட்டகை ஒன்று பெரியவா உட்கார்ந்து பிரசாதம் கொடுக்க ஏற்பாடாயிற்று. ஒரு வழியா கிரகண தேதியில் பலத்த பந்தோபஸ்து. சரியா கிரகணம் ஆரம்பித்ததில் பெரியவா ஸ்நான ஸ்நானத்துக்கு இறங்கும் போது அனைவரும் இறங்கி பெரியவா கூடவே குளித்தனர். பெரியவா அனைவருக்கும் வெள்ளி காசு கொடுத்தார். பெரியவா அப்போ கேட்டார், இவ்வளவு நல்ல இடத்தை நல்லாவே இல்லைன்னு சொல்கிறேன்னு, சுத்தமாக இருக்கு, அமைதியாகவும் இருக்கு, பக்கத்திலே பழமையான சிவன் கோவில் ரொம்ப கீர்த்தி வாய்ந்தது, அடுக்கிக் கொண்டே போனார். பெரியவா மனதிலே நினைத்ததாலேயே அந்த இடம் பூராவும் சுத்தமாகவும் அன்று முதல் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. கோவில் உற்சவங்களும் அப்படிதான் சனமாக இருந்த கோவிலும் புனருத்தாரணம் அடைந்து அனைத்து உற்சவங்களையும் நடைபெற்று வருகிறது. உள்ளம் நினைத்தால் அதுவே உருவெடுத்து விடும். ஸ்ரீ மகாபெரியவா நினைத்தால் நடக்காததும் எதுவுமே கிடையாதுங்க. அவரை அந்த குளம் அசுத்தமாக இருப்பதை அறிந்து அந்த குளத்திலேயே குளிக்கலாம் என்று அவர் சொன்னதும் அவர் கூடிய அவருக்கு உதவியாக இருந்தவர்கள் அனைவருமே போய் அந்த கு குளத்தை சுத்தம் பண்ணி தூய்மைப்படுத்தி ஸ்ரீ மகாபெரியவா வந்து ஸ்நானம் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அமைச்சு கொடுத்தாங்க. அதிலிருந்து அந்த குளம் வந்து சுத்தமாக பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இதுதான் இந்த கதையோட கருத்து. இந்த வீடியோ பதிவை நான் இத்துடன் முடிச்சு.